அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பஞ்சாங்க நேரத்தில் தொடர்ந்து நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கடக ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற காலங்களை நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்ன, நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரிங்க, ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நண்பர்களே, உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம். கிரக நிலைகள் பொறுத்தவரை ராசியில சுக்கிரனும் தனவாக்கு, குடும்பஸ்தானத்துல சூரியனு, புதன் கேது தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய்னு, பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், அஷ்டமஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு அயன சயன போகஸ்தானத்துல குருன்னு கிரக நிலைகள் வலம் வரப்போகுது. இந்த மாதத்துல கிரக மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்த புதனும் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினான்காம் தேதியில பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் சுகஸ்தானத்துக்கு மாறுது. பதினைந்தாம் தேதியில பார்த்தீங்கன்னா ராசியில சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து மாறுதுங்க. பதினாறாம் தேதியில பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து சூரியமே தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுது. இருபத்தி ஒன்பதாம் தேதியில பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து புதன் வந்து சுகஸ்தானத்துக்கு மாறுது. இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நற்பலன்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்குதுங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். அதன்படி பார்த்தீங்கன்னா கிரக மாற்றமாவது சில ராசிகளுக்கு நல்ல பலனையும் சில ராசிகளுக்கு கெடுதலான பலனை தான் ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற காலங்களில் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியனு நான்கு கிரகங்களும் தங்களுடைய நிலையை மாற்றி இருக்குது. அடுத்தடுத்து நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் உங்கள் ராசியில எப்படி அமைய போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில செவ்வாய் பெயர்ச்சி ஆகுதுங்க. செப்டம்பர் பதினான்காம் தேதியில சிம்ம ராசியில சுக்கிரனும் பெயர்ச்சியாகி இருக்குது. புதனுடன் இணைய போதான். இந்த இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக தருகுதுங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதியில கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகுவதால இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் என்னென்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு ஒரு யோக பலன்களை அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தாங்க இது. மன அழுத்தங்களை உண்டாக்கி கொள்ளாம இருப்பது பார்த்துக்கோங்க.
அசிடிட்டி பிரச்சனைகளில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய விஷயங்களை கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. காது, மூக்கு, தொண்டை சளி தொந்தரவுகள் ஏற்படலாம். அலர்ஜி போன்றவற்றால் உங்களுக்கான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையாக இருங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தாங்க இது. இதுவரை நீங்க தடைப்பட்டு கொண்டு இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனியபடியாக மாறிக்கூடிய நம்பிக்கையும் யோகத்தையும் ஏற்படுத்தி தரும் விதமாக அமைய போகுது. வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள், வங்கி கடன் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதற்கான பலன் இனி கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த சங்கடங்கள்ல இருந்து நீங்க நிவர்த்திய உங்களுக்கு உண்டாகும். குருவினுடைய பார்வை இருப்பதாலையும் வியாபாரம், வேலைன்னு தொழில சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் பார்த்தீங்கன்னா அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடுங்க. நல்ல அமைப்புகளை ஏற்பட இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வேலையில இருந்து வேறு வேலைக்கு மாறுவது, புதிய தொழில் தொடங்குவது போன்ற அற்புதமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. நீங்க புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல தொடங்குவது உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நீங்க எதையுமே சமாளிக்கலான்னு கூடிய ஒரு தைரியம் மனதுல உங்களுக்கு பிறந்துடுங்க. செவ்வாய் குருவினுடைய பார்வையாக வருவதால தொழில் ரீதியாலும் பார்த்தீங்கன்னா முடிவுகளை நீங்க அனைத்தும் நன்றாக எடுப்பீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் அனைத்தும் நீங்க போகுது. வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றமான காலம் தாங்க இது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. ஏற்றமும் மாற்றமும் நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடங்களை மீறி நீங்க எடுத்த காரியத்தை சிறப்பாக வெற்றி செய்து முடிப்பீங்க. திட்டமிடுவதால பின்னடைவு ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குதுங்க. பெரியவர்களுடைய நேசம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கக்கூடிய ஆசை இருப்பவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையாக சிறப்பாக நடக்க போகுது. பழைய பாக்கிகளை நீங்க வசூலித்து முடிப்பீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உத்தியோகம் தொடர்பான பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்ல நேரிடலாம். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால நீங்க மேலதிகாரிகள் கொடுத்து வேலையை சிறப்பாக செய்து பாராட்டுகளையும் பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து வந்த குழப்பம் நிலை நீங்கி கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தமும் நீங்கக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. பிள்ளைகளுக்கு நீங்க தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீங்க. பெண்களுக்கு காரியங்கள்ல இருந்த பின்னடைவு நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த உங்களுக்கான பண வரவு இருந்துடுங்க. அதிகள் பார்த்தீங்கன்னா கட்சி ரகசியங்களை வெளியிட நீங்க சொல்லாம இருப்பது உங்களுக்கான நல்லதுங்க. தொகுதியில உங்களுக்கான மதிப்பு கூட போகுது. கோஷி பூசலை தாண்டி நீங்க சாதிக்க போறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடைய கவனத்தையும் இருப்பீங்க. வேற்றுமொழி நண்பர்களால் உங்களுக்கான ஆதாயமும் புகழையும் நீங்கள் அடைவீங்க. சம்பள பாக்கி கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்தவரை நீங்கள் புத்தி சாதுரியத்தை செயல்படுவீங்க. கல்வியில் இருந்த தொய்வு நிலை நீங்கி கல்வியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முன்னேற்றமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்க நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கான நற்பலன்களை தேடி தருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மை தான் உண்டாகும். பணவரத்து கூட போகுதுங்க. கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கணும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன கஷ்டமும் நீங்க போகுது. எதையும் செய்து முடிக்க சாமர்த்தியம் உங்களுக்குள்ள உண்டாகிடும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கான லாபம் ஏற்பட இருக்குதுங்க. வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு பயணம் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். வழக்குகளை சாதகமான போக்கு காணப்படுது. தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவாங்க. தடைப்பட்ட ஆர்டர்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவி, புதிய பொறுப்புகள் கூட ஏற்படலாம். மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை நீங்கள் செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தாங்க இது. மேலும் இந்த மாதத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் கொண்டாட்டங்கள் நடக்க இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படுங்க. குழந்தைகள் மூலம் உங்களுக்கான மகிழ்ச்சி கிடைக்க பெறுது. பெரியார் மூலம் அனுகூலமான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாயிருக்கு. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சு மூலம் காரியங்களை செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை நீங்கள் உடனுக்குடன் செய்து முடிக்க போறீங்க. அரசியல் துறையினருக்கு மன திருப்தியுடன் காரியங்களை நீங்கள் செய்து சாதகமான பலனை பெற போறீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கான கல்வியில முன்னேற்றம் கான உதவிகளும் கிடைத்திடுங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு நட்சத்திர பலன்களாக எப்படி அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க ராசியில முதலாவது நட்சத்திரமாக வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை உடல் சோர்வு உங்களுக்கு உண்டாகலாங்க. பூர்வீக சொத்துகள் மூலம் வருமானம் தாமதப்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான முயற்சிகளை உங்களுக்கான சாதகமான நிலை காணப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கிடுங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படுது. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கான நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுது. கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றிகளை நீங்க குவிக்க முடியும். கணவன் மனைவி உறவு விரிசல கூட ஏற்படலாம். பண பற்றாக்குறையால குடும்பத்தினுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்ய முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இதனால் குடும்பத்தினுடைய வெறுப்புக்கு நீங்க ஆளாக நேரிடலாங்க. உங்க ஆரோக்கியமும் படுத்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. மருத்துவ செலவுகள் எகிரக்கூடுங்க. அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உறவுகளே பகையாக்கக்கூடும். எதிரிகளினுடைய திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாக்கலாம். அலுவலக வேலையில உள்ளவங்களுக்கு மேலதிகாரியுடைய தொல்லை இருக்குங்க. உங்களுடைய குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனை அளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
வேண்டாத இடமாற்றம் கூட உங்களுக்கு வந்து சேரும். வாக்குவாதங்களையும் நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க. கடும் முயற்சிகள் பலனை தரக்கூடியதாக இருக்குது. செலவுகள் உங்களுக்கு அதிகரித்திடலாம். சாதகமான சூழ்நிலை காணப்படுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவு கூடும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியக்கூடிய எண்ணம் உங்களுக்குள்ள உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து உங்களுடன் சேருவார். அதனால் உங்கள் மனதில் மகிழ்ச்சி உண்டாகிடுங்க. நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல அலுவலகம் தொடர்பான பணிகளை தாமதம் ஏற்படலாம். எதிலும் கவனமாக இருங்க. குடும்பத்துல இருப்பவர்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. சாதாரணமாக பேசுவது உங்களுக்கான நல்லதுங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிடும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருப்பதால உங்களுக்கான நன்மைகள் உண்டாகும். இந்த மாதத்துல உங்களுக்கான நற்பலங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் கடகராசி நண்பர்கள் தொடர்ந்து செய்து வர உங்க வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையிலும் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. நீங்க திங்கட்கிழமை தோறும் சிவபெருமான் கோவில்ல சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது கிரக தோஷங்கள் கர்ம தோஷங்கள் அனைத்தும் விலகி வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.